உண்மையிலேயே யோசிச்சு பாருங்க. எங்கள் அப்பாலாம் கைலி வாங்கினாருன்னா இவ்வளோ இவ்வளோ சைஸில் இருக்கும் கைலி. ஒரு கைலி வந்து அவ்வளோ பெருசாக இருக்கும். ஆனால் அந்த பை பார்த்தீங்கன்னா இவ்வளோ குட்டியூண்டா இருக்குது. அந்த இதுக்குள்ளே இத்துணூண்டு கைலியை பார்த்தா எனக்கு வந்து இந்த கிச்சனில் துணி துடைக்கிற துணி சைஸுக்கு தான் பை இருக்குது. பார்த்தா அப்படி தான் இருக்குது. இந்த சைஸில் ஒரு கைலி, இந்த சைஸில் ஒரு சேலைன்னா, அதாவது யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸா. ஆனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி பேசுகிறவங்கள தான் ஓடி ஓடி போய் பார்க்குறீங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு நெகட்டிவான கண்டென்ட்டை ஓடி ஓடி பார்க்குறப்போ அவங்க தொடர்ந்து நெகட்டிவ் கண்டென்ட் பண்ணணும்னு தான் அவங்க மைண்டு வேலை செய்யும். புரியுதா? இப்போ இந்த பையன் இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம் வந்து நல்ல ஒரு ரிவ்யூ போட்டது, அந்த பேச்சு, நல்ல ஒரு பாசிட்டிவான பேச்சு, எப்பவும் சிரித்த முகமாக, அது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த பையன் வந்து அரசியல்வாதிங்க தொடர்பு, அப்புறம் வண்டியை ஓட்டி யார் மேலே ஏற்றுனது, இப்போ கார் வாங்கினது, இதெல்லாம் வர வர அதை ஒரு மயக்கம் வருது. அந்த புகழ் மயக்கம் இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து 1, 2 அடி விழுந்துச்சுன்னா அமைதியாயிடுவார். இள ரத்தம் அப்படி தானே இருக்கும். அப்போ தான் ஒரு கல்யாணம் ஆகி ஒரு சின்ன குழந்தை இருக்குது. நான் எனக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது கல்யாணம் ஆகி. அப்போ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துருக்கேன் மனுஷங்களை. சொன்ன என்னால் நம்பவே முடியல. எங்கள் பக்கத்து ஊரில் ஒருத்தர் ஒரு பெரிய பணக்காரர். அவர் வந்து பெரிய வண்டியில் வருவார். அந்த ஏதோ ஒரு வண்டி எனக்கு தெரில, அது ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு முன்னாடியே வர்றப்போ சவுண்டு கேட்கும். 2023 எங்கள் அம்மா இறந்தப்போ போகிறேன், எதிரில் வர்றாரு, டிவிஎஸ் 50ல் உட்காந்துக்கிட்டு ஓட்டிகிட்டு வர்றாரு. இவர் தான் அவர் அப்படின்னு எங்கள் அண்ணன் சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல. நம்ம பார்த்தது வந்து சரத்குமார் மாதிரி ஒரு கம்பீரமான ஒரு பயங்கரமாக கூலிங் கிளாஸ்லாம் போட்டுட்டு அவரை பார்த்தாலே பயப்படுவாங்க தோட்டத்தில் வேலை செய்கிறவங்களாம், அவர்கிட்ட வேலை செய்கிறவங்க. அன்னைக்கு பார்த்தா டிவிஎஸ் 50ல் இப்படி போகிறாரு, சின்ன ஒல்லியாயிட்டாரு, முடியெல்லாம் நரைச்சிருச்சு. என்னால் நம்பவே முடியல. அவர்கிட்ட போயிட்டு நீங்கள் தான் அவரான்னு கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணுது. ஆனால் எங்கள் அண்ணன் சொன்னால் அது கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் என்னால் நம்பவே முடியல. அந்த மாதிரி ஒரு கம்பீரமான தோற்றத்தில் பார்த்துட்டு ஒரு சாதாரண ஆளை பார்க்குறப்போ. ஆனால் அந்த டவுனில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இருக்காது. அதாவது நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம பல குடும்பங்களை ஒரே இடத்துல ஊரில் தங்கிட்டு பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? அது டவுன்காரங்களுக்கு அந்த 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 ஒரு அனுபவம் கிடையாது, அந்த நிதானம் கிடையாது, மற்றவங்களை கவனிக்கிறது இல்லை. இப்போ சின்ன பையன் தானே, அது எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது அந்த அந்த பையன் வீணாக போகணும்னு நான் சொல்லலை. அந்த பையன் ஓரளவுக்கு நல்ல பையன்தான், சரிங்களா? நல்ல ஒரு பாசிட்டிவான முகம். அது சின்ன பிள்ளைத்தனமாக இருந்தாலும் கொஞ்சம் அழகான முகம். அந்த பொண்ணு அவனுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, நல்லா இருக்கட்டும். புரியுதுங்களா? ஏதோ நம்ம தமிழ்நாட்டில் பிறந்துட்டு ஒருத்தன் வீணாக போகணும்னு நினைக்கக்கூடாது. நல்லா இருக்கட்டும். ஆனால் கொஞ்சம் வாயை கொறடா, வாயை கொற. தண்ணி ஒரு மணி நேரம் பேசினா தண்ணி குடிக்கணும்.
கொஞ்சம் வாயை குறை, ஊர் வாயில உழுவாத. சரியா? இப்போது நான் 10 பேர் நம்மளை பாராட்டினா நமக்கு நல்லது. ஆனால் 10 பேர் ரொம்ப மோசமான வாயின்னு இருக்குது. ரொம்ப மோசமான ஆளுங்க ஏதாவது வாய் வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, தடா ரஹீம்லாம் செருப்பால் அடிப்பேன்றாரு. அப்புறம் ஒரு பொண்ணு வந்து நீ என்ன ஜமீனான்னு கேட்குது. இப்படிலாம் நீ தேவையில்லாத வாயில் உழுவாத. ஏன்னா ஒரு வாய் மாதிரி இன்னொரு வாய் இருக்காது, அது வந்து பாதிக்கும். புரியுதா? அதனால் நீ நல்ல சந்தோஷமான வீடியோ போடு. ஏன்னா எல்லோரும் வியூஸு வர்ற மாதிரி கொஞ்சம் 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 சர்ச்சையோடு சேர்த்து தான் வீடியோ போடணும்னு நினைக்கிறான். ஆனால் இவ்வளோ சர்ச்சையாக பண்ணாத. ஏன்னா வந்து அது வந்து நல்லா இருக்காது. சரியா? கொஞ்சம் வாயை குறை, வாயை குறைச்சி நீ வீடியோ பண்ணு. சரி, இதுக்கு நீ நல்லா இருக்கணும். நான் அதை பற்றிலாம் ஒன்றும் குறை சொல்ல. உங்கள் 2 பேரும் நல்லா இருக்கணும், பொண்ணு நல்லா இருக்கணும். சரி, அதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். கொஞ்சம் வாயை மட்டும் குறைச்சிக்கோ. சரியா? நன்றி, வணக்கம். இது வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம். நான் என் வீடியோவை கட் பண்ணி சின்ன சின்னதாக போடுறேன். சரியா? நன்றி, வணக்கம்.